இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பார்வையற்றோர் இருவர் பார்வை பெறுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பார்வை இழந்தோர் இருவரை குணமாக்கிய இந்நிகழ்வு மத்தேயுவின் தனி மரபை சேர்ந்தது. எனவே அவரது மரபின்படி இங்கு ஒருவருக்கு பதிலாக இருவர் குணம் பெறுவதாக காண்கிறோம். இந்நிகழ்ச்சி மத்தேயு நற்செய்தி நூலின் ஒரு முக்கியமான கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. பார்வை இழந்தோர் குணம் பெறும் நிகழ்ச்சிகள் மத்தேயுவில் மூன்று முறை வருகின்றன. ஒன்று மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழு முதல் உள்ள பகுதியில் பார்வையற்ற இருவர் பார்வை பெறுதல். இரண்டாவது மத்தேயு பனிரெண்டாவது அதிகாரம் இறைவசனம் இருபத்தி ரெண்டு முதல் பேய் பிடித்த ஒருவர் பார்வையற்றவரும் பேச்சற்றவருமாக இருந்தார். மூன்றாவது மத்தேயு நற்செய்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் பார்வையற்றோர் இருவர் பார்வை பெறுதல். இவை மூன்றிலும் இயேசு தாவீதின் மகன் என்று அழைக்கப்படுகிறார். எசாயா, எரேமியா போன்ற இறைவாக்கினர் காலத்திலேயே தாவீதின் மகன் பற்றிய நம்பிக்கை வளர்ந்திருந்தது. நாடு கடத்தப்பட்டவர்கள் அவருடைய மீட்புச் செயலால் திரும்பி வருவார்கள். எரேமியா முப்பத்தி ஒன்று எட்டில், இதோ வடக்கு நாட்டிலிருந்து அவர்களை நான் அழைத்து வருவேன், மண்ணுலகின் கடை எல்லைகளின்று அவர்களை கூட்டிச் சேர்ப்பேன், அவர்களுள் பார்வையற்றோரும் கால் ஊனமுற்றோரும் கருவுற்றோரும் பேறுகால பெண்டிரும் அடங்குவர், பெருங்கூட்டமாய் அவர்கள் இங்கு திரும்பி வருவர். இப்படி ஒருபுறம் வரப்போகும் தாவீதின் மகன் சிதறுண்டவர்களா கூட்டி சேர்ப்பார். அதன் அடையாளமாக பார்வையற்றவர்கள் பார்வை பெறுவார்கள். மறுபுறம் இரண்டாவது எசாயா என்று அழைக்கப்படுகிற எசாயா நாற்பதிலிருந்து ஐம்பத்தைந்து பகுதியில் ஆசிரியர் இதே விடுதலை பணிகள் கடவுளுடைய ஊழியர் என்பவரால் நிகழும். அவர் பாடுகளின் வாயிலாகவும் இறப்பின் வாயிலாகவும் இந்த விடுதலை பணியை நிறைவேற்றுவார்.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவை மெஸ்ஸியா என அழைத்த அந்த இரு மனிதர்களும் இயேசுவிடமிருந்து எதிர்பார்த்தது என்ன? தங்களுக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததை இயேசுவால் அளிக்க முடியும் என அவர்கள் உண்மையாகவே நம்ப வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பம். அந்த மனிதர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. இயேசு அவர்களின் கண்களை திறக்கிறார். பார்வை பெற்ற மனிதர்கள் ஒரு விதத்தில் புது வாழ்வு பெற்றார்கள் எனலாம். அவர்களால் தங்கள் மகிழ்ச்சியை அடக்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே நாடெங்கும் போய் இயேசுவை பற்றிய செய்தி பரப்பினார்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஆழமான நம்பிக்கை உள்ளதா? நான் புது பார்வை பெறுவதை விரும்புகின்றேனா? நான் பெற்ற இறை அனுபவத்தை மகிழ்வோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஆழமான நம்பிக்கையில் வளரவும் ஒவ்வொரு நாளும் புது பார்வை பெற்று இறை அனுபவத்தை மகிழ்வோடு பிறரிடம் பகிர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமேன்.